அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இன்னைக்கு பறவைகளோட சத்தத்தோட அந்தி வானம் அப்படிங்கிற அவ்வளவு வண்ணமயமான இடத்தோட இன்னைக்கு நோன்பு திறக்கும் நிகழ்வு. நான் வந்து எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நோன்பு வைக்கிறதும் நோன்பு திறக்கிறதும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தனியா நோன்பு வைக்கிறோம், தனியா நோன்பு திறக்கிறோம் அப்படின்னு கண்ணீரோடு நோன்பு வச்சு கண்ணீரோடு நோன்பு திறக்கிற அப்படிங்கிற விஷயம் வந்து நடந்திருக்கு. அப்போ நான் அல்லாஹ் கிட்ட பேசின விஷயங்கள் நிறையா. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் கூட நோன்பு நோன்பு திறக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தந்திருக்கிறான். இன்றைக்கு பசியாற்றும் திட்டத்துல இருபத்தஞ்சு கிலோ நெய்ச்சோறும் குழம்பும் ஆக்கிட்டு அதை பார்சல் பண்ணி நம்ம ஐம்பது குடும்பங்கள் இந்த முப்பது நாளைக்கும் வந்து உணவு கொடுக்கணும்னு ஏற்றி வச்சிருக்கிறோம். அந்த ஐம்பது பே குடும்பங்களுக்கு இன்றைக்கு உணவு சமைச்சு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை செஞ்சுட்டு சொல்ல போனா கொஞ்சம் எல்லாருக்குமே சிரமமா தான் இருந்துச்சு. நோன்பு வச்சுட்டு அந்த உணவு சமைக்க இதை எடுங்க அதை எடுங்க அப்படின்னு கத்திக்கிட்டு போன்ல மாத்தி மாத்தி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கும்போது அடி வயிற்றுல இருந்து கத்தி பேச வேண்டியதா இருக்குது. அப்படியான விஷயங்கள், வெயிட்டை தூக்கி இறக்கணும் ஏத்தணும், தொடர்ந்து சாப்பாடு அள்ளி போடணும் கிண்டணும், இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கிறுகிறுப்பு வந்துச்சு. என்னதான் நம்ம ஆள் வச்சு வேலை செஞ்சாலும், என்னதான் இதுக்கு வந்து வேலையாட்கள் போட்டு நம்ம வந்து செஞ்சாலும் கூட, நாம் நம் கையால் இந்த நோன்போட பசித்திருந்த ஏழைகளுக்கு உணவு சமைச்சு இன்னைக்கு அவங்களுக்கு வந்து நோன்பு திறக்கும் போது வடையும் ரோஸ் மில்க்கும் கொடுத்துட்டு இன்னைக்கு அவங்க இரவு உணவுக்கு தேவையான விஷயங்களையோ அதை அல்லது அவங்க சகருக்கும் வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி நம்ம உணவு கொடுத்துருக்கோம் அப்படின்னா இதை இறைவன் பெரிதும் வலியுறுத்துகிறான். இதை இறைவன் பெரிதும் மகிழ்ச்சியான விஷயமாக பார்க்கிறான். இதுல என்ன பெரிய விஷயம்னா, அடுத்த ஜெனரேஷன் பிள்ளைகள் வாலண்டியர்ஸ் அஞ்சு பேர் வந்து இருந்து முழுக்கவும் இந்த பணிகள்ல தலையிட்டு வெங்காயம் உரிச்சதுல இருந்து, தக்காளி ஸ்மாஷ் பண்ணதுல இருந்து, மசாலா கிண்டதுல இருந்து, மாங்காய் நறுக்கினதுல இருந்து, புதினா கிள்ளி போட்டதுல இருந்து எல்லாமே இந்த பிள்ளைகள். பெரியவங்க வீட்டு பெரியவங்க அம்மாக்கள்லாம் வந்து எங்களுக்கு ஒரு சீனியர் ஒருத்தவங்க வந்து இருந்து ஃபுல்லா கைட் பண்ணிட்டு போனாங்க. மத்தவங்க அங்கங்க இருந்து அது சம்பந்தப்பட்ட மற்ற வேலைகளையே பிரிச்சு பகிர்ந்து பாக்குறாங்க. ஆனா இந்த பிள்ளைகள் இங்க வந்து செஞ்சாங்க பாத்தீங்களா, இதை தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு நான் ஒரு ரோல் மாடலா காட்ட விரும்புறேன். ரமலானுக்கு இந்த முப்பது நாட்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில ஏழைகளுக்காக வேலை செய்யுங்கள். இன்னைக்கு பிள்ளைகள் நிறைய விஷயங்கள் சமைக்கிறாங்க, கேக் செய்யறாங்க, நிறைய தனித்திறமைகளோடு இருக்காங்க உணவு சார்ந்த விஷயங்கள்ல. நீங்கள் ஏழைகளுக்கு அவற்றை தயாரித்துக் கொடுங்கள், அந்த பணிகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கு எங்களோட பசியாற்றும் திட்டத்தினுடைய இந்த ஜூனியர் டீம் ஒரு ராணுவ படம் போல அப்படின்னு சொல்லி நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருப்பேன். அவங்கள நான் இன்ஸ்பிரேஷனா காட்ட விரும்புறேன். அல்ஹம்துலில்லாஹ், அந்த பிள்ளைகளும் இந்த வயதுல நோன்பு வச்சு அவ்வளவு தூரம் இந்த வேலைகளை எடுத்து செய்யறதுலதான் இதனுடைய வெற்றி இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். இறைவன் மிகப்பெரியவன். ஆஹ் இதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சில பேர் வந்து நினைக்கலாம், எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படணும், வேலைக்கு வச்சு ஆளை வச்சு செஞ்சுட்டு போகலாமே, நம்ம எதுக்காக இவ்வளவு வந்து வருத்த வருத்தி கொண்டு செய்கிறது, ஆஹ் செய்ய முடியாது, நம்ம இப்பதான் நிறைய அமல்கள் செய்ய வேண்டி இருக்குது, குரான் ஓதணும், தொழுகணும், தராவி இருக்குது, கியாமுல்லைல் இருக்குது, நிறைய விஷயங்கள் வந்து நல்ல அமல்கள் செய்யக்கூடிய அப்படின்ற இடத்துல இருக்கும், நமக்கு அமல் செய்யறதுக்கே நேரம் பத்தாது அப்படின்னு நினைக்கலாம். அப்படி இல்லை, இறைவன் பார்க்கிறான். யார் அல்லாஹ் சொன்ன திருக்குரானுடைய விஷயத்தை உள்ளத்துல ஏத்தி கொண்டு அதுக்காக உடல் வருத்தி உள்ளம் வருத்தி ஒவ்வொரு விஷயத்திலும் அதுக்காக நோவினைகளை சந்திக்க தயாரா இருக்கேன், தியாகம் செய்ய தயாரா இருக்கேன், வழிதாங்க தயாரா இருக்கிறேன்னு யார் முடிவெடுக்கிறாங்களோ, அதை செயலாக்கி காட்டுறாங்களோ அவர்களைத்தான் இறைவன் நெருங்குகிறான். இப்ராஹிம் நபியை இறைவன் நண்பன் என்று அறிவித்ததற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேலைகள் என்ன? பெரிய பெரிய மீட்டிங்ல வச்சு, பெரிய பெரிய ஃபங்க்ஷன் வச்சு, பெரிய பெரிய செலிபிரிட்டிஸை கூட்டு வச்சு நாங்க இஃப்தார் எப்பயுமே அனுசரிக்கிறதுல எனக்கு உடன்பாடு இருக்கிறது இல்லை. இவர்களோடு, எளியவர்களோடு, அனாதைகளோடு, ஏழைகளோடு, சிறைப்பட்டவர்களோடு இஃப்தார், அவர்களோடு நிகழ்வுகள், அதற்கான வேலைகள், அதுல நம்மை வருத்தி கொண்டு நாம் வந்து ஈடுபடுவது, நம்மை வருத்தி கொண்டு வேலை செய்வது, நம்மை வருத்தி கொண்டு இழப்பது, எத்தனையோ சோகங்கள் உள்ளுக்குள்ள இருக்கு. அதெல்லாம் மறைச்சு கொண்டு அழகிய புன்னகையோடு இந்த பணிகளில் ஈடுபடுவதுங்கிறதுலதான் இறைவன் நம்மை நெருங்குகிறான் அப்படிங்கிறத உணர்வுபூர்வமா நான் சொல்றேன். இந்த முப்பது நாளும் நீங்கள் தொழுகை, குரான், த- தப்சீர் அப்படிங்கிற அதுக்கான நேரத்தை இப்ப எவ்வளவு பாதி ஒதுக்குறீங்களோ அவ்வளவு பாதி பிறருக்காக, ஏழைகளுக்காக, கஷ்டப்படுறவங்களுக்காக ஒதுக்குங்க. நான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்றேன், உங்க கூட இருக்கிற பிள்ளைகளே கஷ்டப்படுற பிள்ளைங்க இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்க சமைச்சு கொடுங்க. அவங்களுக்கு நீங்க கேக் பண்றீங்களா, கேக் பண்ணி கொடுங்க. அந்த பிள்ளைகளுக்கு, அந்த பிள்ளைகளோட குடும்பங்களுக்கு ஏதாவது கொண்டு போய் கொடுங்க. அனாதைகள் எங்க இருக்கிறாங்கன்னு தேடி கண்டுபிடிச்சு அவர்களுக்கு ஆதரவாக ஏதாவது ஒன்று செய்யுங்கள், பங்களிப்பை செய்யுங்கள் அப்படிங்கிறதான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம். இன்னைக்கு இந்த இயற்கை சூழ்ந்த நிலையில இந்த மூன்றாவது நோன்பை நம்ம பிடிச்சு நல்லபடியா பிடிச்சு நிறைய நல்ல அமல்கள் செஞ்சு அதுல இன்னைக்கு நல்லபடியா நோன்பு திறக்கிறதுக்கும் பாக்கியத்தை தந்த இறைவன் மிகப்பெரியவன். இன்னைக்கு எல்லாமே ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்துச்சு. ரோஸ் மில்க் ஒரு இடத்துல, ஜிகர்தண்டா ஒரு இடத்துல, டீ ஒரு இடத்துல, பேரிச்சம்பழம் ஒரு இடத்துல, வடை ஒரு இடத்துல, அஹ் பிறகு ஃப்ரூட் சாலட் ஒரு இடத்துல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று கொடுத்து மாஷா அல்லாஹ் இறைவன் எத்தனை கருணை மிக்கவனாக இருக்கிறான். இதே பொறுப்பு நமக்கு இருக்குது. நாம் கருணை கொண்டு இதை இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய சின்ன கருவிகளாக இறைவன் ஆக்கிட்டானா நாம் வெற்றிகரமான ரமலானை அடைந்து விட்டோம் அப்படின்னு நம்ம நமக்கு நம்மளே வந்து வெரி குட் சொல்லிக்கலாம். அந்த மாதிரியான வேலைகளை தொடர்ந்து செய்வோம் இன்ஷா அல்லாஹ். வருகின்ற ரமலான் இந்த நோன்பு திறக்கும் பொழுதுகள்ல ஏழைகளுக்காக நிறைய நிறைய பணி செய்தவர்களாக இருக்க இறைவன் நமக்கு அருள் செய்வானாக. ஆமென்.